வேட்புமனுவுக்குப் பின் வேலை காட்டவுள்ள தல! ஐமச கூட்டணிக்குள் கள்வர் இல்லை! அநுர கப்போத்தி! போக்கிடமின்றி தவிக்கும் முன்னாள் ஜனாதிபதி.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
வேட்புமனுவுக்குப் பின் வேலை காட்டவுள்ள தல! ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான அகங்கார ஸ்திரிய, அதாவது திமிர் பிடித்த பெண் என்ற தலைப்பிலான சிங்கள திரைப்படத்தில் கே ஹியூகோ பெர்னாண்டோவின் வரிகளில் ஆர் முத்துசாமியின் இசையமைப்பில் ஏ எம் ராஜா பாடிய பிரபல பாடலொன்று உள்ளது. அதன் தமிழ் அர்த்தம் இவ்வாறு அமைந்திருக்கும். நிலைமாறும் உலகில் காலம் கடந்ததும் விடைபெறும் காலம் நெருங்கும். நினைத்தது நினைவேறாது, நினைக்காதது நடக்கும். ஆனால் உலகம் சுழன்று கொண்டே இருக்கும். இந்த பாடலின் இசைக்கேற்ப நிலைமாறும் உலகில் காலம் கடந்ததும் தேர்தல நெருங்கும். நினைத்தது நினைவேறாது, நினைக்காதது நடக்கும். ஆனால் தலைகள் சுழன்று கொண்டே இருக்கும் என்று மாற்றியமைக்கத் தோன்றியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலையொட்டி இந்நாட்களில் நடந்தேறி வரும் சம்பவங்களை பார்க்கும்போது இப்படி தோன்றுகிறது. இன்றைக்கு சில வருடங்களுக்கு முன்னர் அரசியல் தலைவர்கள் சொன்னவை மற்றும் செய்தவற்றையும் தற்போது அவர்கள் சொல்பவை மற்றும் செய்பவற்றையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இருக்கும் மகிழ்ச்சி இரண்டு மூன்று மடங்குகளாக அதிகரிக்கின்றன. உண்மையில் தற்போது அரசியல் களத்தில் உள்ள அரசியல்வாதிகள் ரேடியோ கேளிக்கை சீசன் போன்ற பொழுதுபோக்கை நாட்டுக்கு வழங்கி வருகின்றனர். அவை மிகவும் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கின்றன. கடந்த வாரம் மொட்டுவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான குழப்பத்துடன் ஆரம்பமானது. அதன் பின்னர் ரணில் அணி, நாமல் அணி என இரு குழுக்களாக பிரிந்து சேற்றை வாரி இறைக்க ஆரம்பித்தனர். அனைத்து ஊடகங்களின் கவனமும் அந்த இரு தரப்பின் மோதல்கள் மீதே குவிந்திருந்தன. இன்று அந்த கட்சி தெளிவாக பிளவடைந்துள்ளது. ராஜபக்ஷர்களை விட ராஜபக்ஷர்களாக மாறியிருந்த எஸ் எம் சந்திரசேன, பவித்ரா போன்றோர் கூட ராஜபக்ஷ குடும்பத்தை கைவிட்டு ஜனாதிபதி ரணிலிடம் சென்றுவிட்டனர். இங்கு ஜனாதிபதி ரணிலுக்கு பாரிய நன்மை கிடைத்துள்ளது. அதாவது ரணில் ராஜபக்ஷ என்று ஒட்டப்பட்டிருந்த முத்திரை நீக்கப்பட்டது. அதனுடன் ஜனாதிபதி ரணிலின் பிரச்சாரக் குழுவின் நடவடிக்கைகளால் சஜித்துக்கு சஜித் ராஜபக்ஷ என்ற முத்திரை குத்தப்பட்டது. இவற்றுக்கெல்லாம் பதில் சொல்லச் சென்ற மரிக்கார் தரப்பும் சேரை வாங்கி பூசிக்கொண்டது. அரசியல்வாதிகள் தவளைகளாக துள்ளி குதித்த நடவடிக்கைகள் காரணமாக கடந்த வாரம் சஜித் அதிக கவனம் பெற்றார். கடந்த வாரம் மிக முக்கியமான அரசியல் கூட்டணியை சஜித் தூக்கி நிறுத்தினார். அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான எட்டு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களின் தலைமையில் ஐக்கிய மக்கள் கூட்டணி கடந்த வியாழன் அன்று சுகததாச உள்ளக அரங்கில் களமிறங்கியது. டலஸ், அர்ஜுன, தயாசிரி தரப்பும் கூட்டணியில் இணைந்தது.
மொட்டு கட்சியிலிருந்து விலகி சுயாதீனமாகவிருந்த சுதர்ஷனி, ஜெயம்பதி விக்ரமரத்ன போன்றவர்களும் கூட வார இறுதியில் சஜித்துடன் இணைந்தனர். எதிர்வரும் பதினான்காம் திகதியன்று ஷம்மிக்க மற்றும் ரிஷாட் ஆகியோரும் இணைந்து சஜித்துக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஐமசவின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அப்படி ஒருவர் இருவர் சஜித்தின் பக்கம் தாவிய போது ஐமச பக்கத்தில் இருந்த விஜித் விஜிதமுனி சொய்சா போன்ற ஒரு சிலர் ஜனாதிபதி ரணில் பக்கம் தாவினார்கள். இந்த வாரம் ரணிலை நன்றாக கண்காணிக்குமாறு வஜிரவினால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் எண்பத்தாறு அரசியல் கட்சிகளில் பெரும்பான்மையான கட்சிகள் இந்த வாரம் ஜனாதிபதி ரணிலுடன் கூட்டணி அமைக்கும் என வஜிர தெரிவித்துள்ளார். எனவே இந்த வாரம் மிகவும் முக்கியமானதாக அமையும் எனவும் ஊடகங்களின் கவனம் ஜனாதிபதி ரணில் பக்கம் திரும்பும் எனவும் வஜிர தெரிவித்துள்ளார். அவர்கள் சொல்வது போல் வேட்புமனு தாக்கல் முடிந்தவுடன் ரணிலின் கேம் பிளான் தொடங்குகிறது. அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் திகதி. இவ்வாறாக பலரும் தவளை ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கும் போது பெயர் பழுதான எவருக்கும் திசை காட்டிக்குள் அனுமதியில்லை என்று அனுர கூறுகிறார். எவ்வாறாயினும் வேட்புமனு தாக்கலுக்குப் பின்னரும் பலரும் பலவாறு தாவுவார்கள் என்பதில் ஐயமில்லை. ஆனால் ஒருவர் இருவரெனத் தாவினாலும் ரணிலின் கடந்த இரண்டு வருட செயற்பாடுகளை ஆமோதிப்பவர்கள் ரணிலுக்கே வாக்களிப்பார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கூறி வருகின்றனர். எல்லாம் சும்மா கிடைக்கும் என்று நினைப்பவர்கள் சஜித்துக்கு வாக்களிப்பார்கள் என்றும் அவர்கள் இருவரும் ஒன்றுதான் என்று நினைப்பவர்கள் அனுரவுக்கு அளிப்பார்கள் என்றும் அந்த விமர்சகர்கள் கூறுகின்றனர். அத்துடன் மஹிந்தவை பின்தொடர்பவர்கள் நாமலுக்கு அளிப்பார்கள் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் அவர்கள் எவராலும் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் எடுக்க முடியாதென்பதால் இந்த முறை இரண்டாவது விருப்பு வாக்களை எவ்வாறு அளிக்க வேண்டுமென்று வாக்காளர்களுக்கு தெளிவுபடுத்தும் பொறுப்பு என்ஜிஓக்களுக்கு உண்டு என்றும் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதாவது இந்த முறை யாரும் ஐம்பது சதவீதம் பெற முடியாத நிலைதான் காணப்படும். ஐமச கூட்டணிக்குள் கள்வர் இல்லை. போராட்டத்துடன் ஆரம்பித்த அனுர தரப்பின் தேர்தல் பிரசாரம் தற்போது நெருக்கடியான கட்டத்தை எட்டியுள்ளது. இரண்டில் ஒன்றை காப்பாற்ற இன்னும் ஆறு முதல் ஏழு வாரங்கள் மட்டுமே உள்ளன. நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடிக்கு திருட்டு மற்றும் ஊழலே முக்கிய காரணம் என அனுர சுட்டிக்காட்டுகிறார். நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடிக்கு திருட்டு மற்றும் ஊழலே முக்கிய காரணம் என அனுர சுட்டிக்காட்டுகிறார். நாட்டின் வளங்களை ஆட்சியாளர்கள் திருடுவது, போதிய வருமானம் இன்றி கடன் வாங்குவது, கடன் வாங்கி கிடைத்த பணத்தை திருடுவது போன்றவற்றால் நாடு நெருக்கடிக்கு சென்றுள்ளதாக அவர்களின் அலசல் தெரிவிக்கிறது. திருட்டை தடுத்து திருடர்களை பிடித்து திருடிய செல்வத்தை மீட்டெடுப்பதுதான் நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கான அவர்களின் திட்டம். அத்துடன் நாட்டை கட்டியெழுப்பும் அபிவிருத்தி வேலை திட்டத்தையும் இம்மாதம் வெளியிடவுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இப்போது எங்கள் எதிரிகள் புதிய கதைகளைச் சொல்கிறார்கள்.
எங்கள் கொள்கைகளில் இல்லாத, நாங்கள் சொல்லாத கதைகளை அவர்கள் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். தேசிய மக்கள் சக்தியின் அரசு வந்ததும் பழிவாங்கல், மோதல்கள், அமைதி குலைந்துவிடும் என்று பேச ஆரம்பித்துள்ளனர். இவை அனைத்திற்கும் சிறந்த விடையாக இந்த மாதத்துக்குள் எங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுவோம் என நம்புகிறோம். அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை நாங்கள் தெளிவாக கூறவுள்ளோம் என்று கடந்த பத்தாம் திகதி எம்பிலிப்பிட்டியவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அனுர உரையாற்றினார். என்ன கதைகள் சொன்னாலும் ரணில், சஜித், மகிந்த ஆகிய மூன்று பேரும் நாட்டை தின்ற கதைதான் அனுர தரப்பு கதைகளின் அடிப்படையாக அமைந்திருக்கிறது. அவர்கள் திருடர்கள் என்பதுதான் அனுர தரப்பின் கருத்து. திருடர்களை யாராலும் பிடிக்க முடியாத கதை இது. ரஞ்சா சொல்வது போல் இவர்கள் அனைவரும் நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள்தான் மச்சி. கடந்த பத்தாம் திகதியன்று எம்பிலிப்பிட்டியவில் நடைபெற்ற கூட்டத்தில் பெயர், முகவரியுடன் அனுர சில தகவல்களை வெளியிட்டார்.
සජිත් ප්‍රේමදාස පරාජයට පත් කිරීම සඳහා ඩලස් අලහප්පෙරුමලා, ජී එල් පීරිස්ලා, නාලක ගොඩේවලා විශාල ලෙස වේදිකාවේ කෑමොර දුන්නා. දැන් මොකද වෙලා තියෙන්නේ? ඒ ඩලස් අලහප්පෙරුම, ඒ ජී එල් පීරිස්, ඒ නාලක ගොඩේවා දැන් මොකද කරන්නේ? දැන් සජිත් දිනවන්නලු. දෙදහස් දහනවයේ සජිත් පරාද කරන්නලු. දෙදහස් විසිහතරේ සජිත් දිනවන්නලු. මොකද්ද මේ දේශපාලන වෙන්නේ? දැන් බලන්නකෝ. සජබේ සභාපති තමයි පොන්සේක මහත්තයා. පොහොට්ටුවේ සභාපති කවුද? ජී එල් පීරිස්. දැන් පොහොට්ටුවේ සභාපති ඇතුලේ ජී එල් ඇතුලේ සජබේ සභාපති පොන්සේකා එළියේ. ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් අපි තවත් නීති ශක්තිමත් කරනවා. නීති තියෙනවා දැන්. මදි. තව ශක්තිමත් කරන මොකද කරන්නේ? පැන්නොත් මන්ත්‍රීකම ඉවරයි.
சஜித்தின் நெருங்கிய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஹந்தான பகுதியில் பன்னிரண்டு ஏக்கர்களை ரணில் வழங்கினாராம். இதோ அனுர இப்படியும் கூறுகிறார். அனுர அவ்வாறு கூறினாலும் என்னுடன் ஊழல் மோசடிக்காரர்கள் எவரும் இல்லை என்று சஜித் குறிப்பிடுகிறார்.
සමගියෙන් බිහිවුණු සමගි ජන බලවේගය, සමගියෙන් බිහිවුණු සමගි ජන සන්ධානය විවිධ කුමන්ත්‍රණ හරහා එය විනාශ කරන්නට, එය බෙදන්නට විවිධ ක්‍රමෝපායන් හරහා මේ එකමුතු භාවය කුඩුපට්ටම් කරන්නට අද ජනාධිපතිවරයා ප්‍රමුඛ ආණ්ඩුව නිර්ලජ්ජිත ක්‍රියාදාමයක් ක්‍රියාත්මක කරනවා. අද ඒ ඇත්තෝ හිතනවා අපේ සන්ධානය බාර් පර්මිට් වලට, බියර් පර්මිට් වලට, වයින් ස්ටෝර්ස් වලට, වරදාන වරප්‍රසාද වලට අපේ ආත්මය තුට්ටු දෙකට වෙන්දේසි කරන්නට අපි සූදානම් කියලා. මේ රටේ ඔබටත් ලක්ෂ දෙසිය විස්සක් වූ ජනතාවටත් මම පොරොන්දු වෙනවා මේ ජරා ජීර්ණ වූ අසික්කිත රට බංකොලොත් වී තිබෙන බංකොලොත් භාවයෙන් තවත් පතුලටම ඇද වට්ටවන ඊර්ෂ්‍යාව, වෛරය, ක්‍රෝධය, බලතණ්හාව, කෑදරකම, ගිජුකම කේන්ද්‍ර කරගත් මේ දේශපාලන රටාව අපි සහ මුලින්ම වෙනස් කරනවාමයි කියන එක මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි. අපි ළඟ බියර් බලපත්‍රයට තමන් වදාපු අම්මා තාත්තා ඒ දෙමව්පියන්ට ද්‍රෝහි කරන කිසිම මහජන නියෝජිතයෙක් අපි ළඟ නැහැ කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
பல்வேறு சதித்திட்டங்கள் ஊடாக ஐக்கிய மக்கள் கூட்டணியை அழித்து பிளவுபடுத்தும் வெட்கமற்ற செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன என்று சஜித் கூறுகிறார். பியோர் உரிமத்திற்காக சொந்த பெற்றோரை காட்டிக் கொடுக்கும் மக்கள் பிரதிநிதிகள் யாரும் என்னுடன் இல்லை என்றும் சஜித் உறுதியளிக்கிறார். இவ்வாறாக இரு தரப்பினரும் மோசடி, ஊழல் என்ற அடிப்படையில் பிரசாரங்களை நடத்தி கொண்டிருந்த வேளையில் ஜனாதிபதி ரணில் தான் கடந்த இரண்டு வருடங்களாக ஆற்றிய பணிகள் குறித்து பேச ஆரம்பித்தார். அந்த வேலையை முன்னெடுத்துச் செல்ல இன்னும் ஐந்து வருடங்களை கேட்கிறார். நான் இல்லாவிட்டால் இலங்கையும் பங்களாதேஷாக மாறியிருக்கும் என்கிறார் ரணில். அண்மைய நாட்களாக வங்கதேசத்தில் நடந்த சம்பவங்களை கேட்ட பார்த்த மக்கள் அந்த கதைகளை கேட்டாலே கல்லாகி விடுகின்றனர். அனுர கப்போத்தி. மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவராக இருந்த லால்காந்த அனுரவின் கூட்டங்களின் போது வெளியிடும் சில கருத்துக்கள் அனுரவுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக திசை காட்டியுடன் நட்பாக இருக்கும் சில சமூக ஊடக ஆர்வலர்கள் குறை கூற ஆரம்பித்துள்ளனர். ஏனெனில் லாலின் சில கதைகளை பொறுக்கிக் கொண்ட ரணில் மற்றும் சஜித் தரப்பினர் அதை வைத்துக் கொண்டு தாக்கத் தொடங்கியுள்ளனர். சமீபத்தில் காலி முகத்திடல் போராட்டம் பற்றி லாலால் சொல்லப்பட்ட ஒரு கதை மீண்டும் பிடித்துக் கொள்ளப்பட்டுள்ளது. கோட்டாவை கோல்ஃபேஸில் இருந்து வெளியேற்றிய பின்னர் மக்கள் எழுச்சியையும் போராட்டத்தையும் உடனடியாக பாராளுமன்றத்திற்கு மாற்றச் சென்றோம். நாம் அதற்கு களமிறங்கினோம்.
ගෝල්පේස් එකෙන් අරගලෙන් ගෝඨ යවුවට පස්සේ වහාම ගෝල්පේස් අරගලේ ඒ ජනතා නැගිටීමයි හරවන්න තිබ්බේ කොහාටද? පාර්ලිමේන්තුවට. අපි හරවන්න ගියා. අපි එතෙන්ට බැස්සා ඒ වැඩේට. නමුත් අර විසිරිච්ච පැතිරිච්ච තැන් තැන් වල හිටපු ඒ ගෝල්පේස් නායකයෝ කියන අය ඒක බ්ලොක් කරා.
அதற்காக அங்கே போனோம். சிதறிய மற்றும் பரவலான பொது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த கோல்ஃபேஸ் தலைவர்கள் அந்த வேலையை தடுத்தனர் என்று லால் குறிப்பிட்டார். பங்களாதேஷில் ஏற்பட்டுள்ள குழப்பத்தை அடுத்துச் சொல்லப்பட்ட இந்த கதையால் லாலை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அரசு மற்றும் எதிர்க்கட்சியில் உள்ள சிலர் முழக்கமிடத் தொடங்கியுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர் திலீத்தின் உதவியாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில லாலை கைது செய்ய வேண்டும் என்று உரக்க குரல் எழுப்புகிறார். லால்காந்தா அவர்களின் பரிந்துரைப்படி இன்று பங்களாதேஷின் நெடுஞ்சாலையில் வழக்குகள் விசாரிக்கப்படுகின்றன.
ලාල්කාන්ත මැතිතුමා යෝජනා කරන ආකාරයටම අන්න අද බංගලාදේශ මහපාරේ නඩු අහනවා. නඩු අහලා මිනිස්සු මරා දානවා. රටම අරාජික වෙලා, රටම ගිනි ගොඩක් වෙලා, රටම ලේ ගංගාවක් වෙලා, රටම මිනි මිනි කඳු වලින් ගොඩ ගැහිලා. ඒ තත්ත්වය ලංකාවේ ඇති කරන්න අපි කටයුතු කරමින් හිටියාය කියලා ලාල්කාන්ත මන්ත්‍රීතුමා මැතිතුමා ප්‍රකාශ කරනවා. මේ බොහෝ දෙනෙක් විශ්වාස කරන විදියට වත්මන් ජනාධිපතිතුමා සහ අනුර කුමාර දිසානායක මැතිතුමා අතර ඩීල් එකක් නැතිනම් දැන් ආණ්ඩුව නීතිය ක්‍රියාත්මක කළ යුතුයි. අපේ දණ්ඩ නීති සංග්‍රහයට අනුව අපරාධයක් සිදු කිරීම මෙන්ම අපරාධයක් සිදු කිරීමට තැත් කිරීමද වරදක්.
கேட்டு மக்களை கொல்கிறார்கள்.
இன்று வங்கதேசம் அராஜகமாகவும் இரத்த ஆறாகவும் மாறிவிட்டது. நாடு முழுவதும் பிணங்கள் குவிந்து கிடக்கின்றன.
එම ප්‍රකාශය නීති විරෝධී නම් නීතිය මේ නීති ඉටු කිරීම සඳහා තිබෙන ආයතන වෙත විධිමත්ව පරීක්ෂණ කරන්න. මේ පාරේ අරේ මේ හූ හූ කී හූ හූ කී කී යන්නේ නැතු.
அப்படியொரு நிலையை உருவாக்க இருந்ததாக லால்காந்த கூறுகிறார். அனுரவுடன் ஒப்பந்தம் இல்லை என்றால் சட்டத்தை இப்போதே அமுல்படுத்த வேண்டும். குற்றம் செய்வதைப் போன்றே குற்றம் செய்ய முயல்வதும் குற்றம்தான். லால்காந்தவை கைது செய்யுமாறு வலியுறுத்தப்படும் கதைக்கு அனுரவும் பதிலளித்திருந்தார். இதை பற்றி இடத்துக்கிடம் பேசாமல் சட்டத்தை அமுல்படுத்தும் நிறுவனங்களுக்கு செல்ல முடியும் என அனுர கூறுகிறார். இப்படிப்பட்ட நேரத்தில் லால் போன்ற ஒருவர் இப்படி கூறுவது சரியல்ல என்று சில திசை காட்டியினர் கூட சொல்கிறார்கள். இன்னும் ஓரிரு தடவைகள் லால் வாய் திறந்தால் அனுர கப்போத்தி என்றும் சிலர் கூறத் தொடங்கியிருக்கிறார். போக்கிடமின்றி தவிக்கும் முன்னாள் ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சஜித்துக்கு ஆதரவளிக்கப் போகிறார் என்ற செய்தி காட்டுத்தீயாக பரவியது. அந்த கதையின்படி மைத்திரி தனது நெருங்கிய நண்பர்கள் சிலரிடம் இவ்விடயம் பற்றி பேசியுள்ளார். அந்த கதைகள் உண்மையா பொய்யா என்பது எதுவாயினும் நேற்று முன்தினம் காலை மைத்திரி தன்னுடன் சென்ற இரண்டு மூன்று பேரை நுகேகொடை பூர்வாரம வீதியில் சிறு பாட்டிக்கு அழைத்தார். இப்போது எங்களிடம் எஞ்சியிருப்பது என்ன என்றுதான் அவர்கள் பேசியுள்ளனர். சஜித்தின் நல்ல விடயங்கள் பற்றித்தான் மைத்திரி பேசினாராம். மைத்திரி தற்போது வாழைத்தோட்டம் பக்கம்தான் திரும்புகிறார் என்று அங்கிருந்தவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். அதாவது சஜித்தை ஆதரிப்போம் என்றுதான் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அங்கிருந்த ஒருவர் விஜயதாச ராஜபக்ஷவுக்கு எஸ் எம் எஸ் அனுப்பியுள்ளார். அது கிடைத்தவுடன் விஜயதாசவும் துண்ட காணோம் துணிய காணோம் என்று அவ்விடத்துக்கு ஓடி வந்துள்ளார். சுதந்திர கட்சியின் பிரச்சினை நீதிமன்றம் சென்றிருப்பதால் விஜயதாச ராஜபக்ஷ தேசிய ஜனநாயக முன்னணி என்ற பதிவு செய்யப்பட்ட கட்சியின் கீழேயே கார் சின்னத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். மைத்திரி சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் வாய்ப்பை விஜயதாசவிடம் ஒப்படைத்தார். சிலர் சொல்வது போல் வழக்குகளில் இருந்து விடுபடுவதற்காக அந்த வாய்ப்பை கொடுத்துள்ளார். அமைச்சு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக வருமாறு மைத்திரிதான் அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் தற்போது மைத்திரியுடன் இருந்த நண்பர்கள் அனைவரும் மைத்திரியை விட்டு வெளியேறியுள்ளனர். சிலர் அலைபேசியை கூட எடுப்பதில்லையாம். அனுரவுக்கு ஆதரவாக பொலன்னறுவையைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் குழு ஒன்று பொலன்னறுவையில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்திருந்தனர். அதற்கும் மைத்திரி அஞ்சுகிறார். இவை அனைத்தையும் விட குழப்பமான விடயம் என்னவென்றால் விஜயதாசவின் பிரச்சாரத்துக்கு மைத்திரிக்கு அறிவிப்பு இல்லை. விஜயதாசவின் பிரச்சாரத்தின் பக்கம் கூட மைத்திரி போகவில்லை. இந்த விடயங்கள் அனைத்தும் நுகேகொடையில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டன. ஏறக்குறைய அங்கிருந்த அனைவரும் இந்த நேரத்தில் சஜித்திடம் செல்வதில் எந்த பயனும் இல்லை என்றனர். இறுதியாக விஜயதாச பேசியுள்ளார். நீங்கள் என்னை ஆதரிப்பதாகச் சொன்னீர்கள். ஆனால் இப்போது உங்கள் அமைப்பாளர்கள் அனைவரும் மற்ற வேட்பாளர்களுக்கு உதவச் சென்றுள்ளனர்.
நான் இப்போது சுதந்திரக் கட்சியின் தனி அமைப்பாளர்கள் குழுவுடன் இணைந்து பணியாற்றி வருகிறேன். என்னிடம் கை சின்னம் இல்லாதது பிரச்சனை இல்லை. பிரதமர் பண்டாரநாயக்க கூட கை சின்னத்தில் வாக்கு கேட்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு தேர்தலில் வண்டி சக்கரம் கேட்டு வெற்றி பெற்றார். திருமதி சந்திரிகா நாற்காலி சின்னத்தில் வாக்கு கேட்டு வெற்றி பெற்றார். நான் உருவாக்கிய ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் வெற்றிலை சின்னத்தில் கேட்டே மகிந்த வெற்றி பெற்றார். எனவே சின்னம் மற்றும் பெயர் பற்றி எங்களுக்கு பிரச்சனையில்லை. ஆனால் சுதந்திர கட்சிக்காரர்கள் என்னுடன் தான் இருக்கிறார்கள் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன் என்று கூறிவிட்டு விஜயதாச எழுந்து சென்றுவிட்டார். மைத்திரி அவ்வாறு சஜித்துடன் சேர முற்பட்டாலும் அந்த செய்தியால் ஐமசவின் சில கத்தோலிக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் குழப்பமடைந்துள்ளனர். சஜித்தின் நெருங்கிய நண்பர் ஒருவர் சென்று கடுமையாக பேசியுள்ளார். மைத்திரி எங்கள் பக்கம் வந்தால் ஒரு கத்தோலிக்க வாக்குகளையும் எதிர்பார்க்க வேண்டாம் என்று தலைவரிடம் சொல்லுங்கள். மைத்திரியின் மகன் அமைப்பாளராக வேண்டும் என நீங்கள் விரும்பினால் எங்களுக்கு பிரச்சினை இல்லை. ஆனால் மைத்திரியை எடுத்துக்கொண்டால் நாங்கள் தனித்தனியாக பார்த்துக் கொள்கிறோம் என்று கத்தோலிக்க எம்பிக்கள் தொடர்ந்து கூறினர். அதாவது இப்போது மைத்திரி அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட நிலையில் இருக்கிறார். இந்த தேர்தலில் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கள், நடந்ததெல்லாம் போதும் என்று அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் சொல்ல ஆரம்பித்தனர். குடும்பத்தின் அழுத்தத்தால் இந்த தேர்தலின் போது மைத்திரி ஒதுங்கி இருக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அவருடைய மகன் சஜித்துடன் சேர அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவரை போன்று இன்னமும் கட்சியின் புரவலராக இருக்கும் சந்திரிகா ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்துள்ளார். அதாவது ஒதுங்கி இருக்கப் போகிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். தனது ஆதரவாளர்கள் குழுவை அழைத்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தனது நிலைப்பாட்டை விளக்கியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சஜித்துக்கு ஆதரவளிக்க வேண்டும் என அங்கிருந்த சிலர் கருத்து தெரிவித்தனர். அதை அவர் எதிர்க்கவில்லை. ஆனால் தான் யாரையும் ஆதரிக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். தங்களுக்கு விருப்பமான ஒரு வேட்பாளருக்கு ஆதரவளிக்க விரும்பினால் ஆதரவளிப்பதாகவும் அதில் தனக்கு எந்த ஆட்சேபனையோ வெறுப்போ இல்லை என்றும் சந்திரிகா தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பே இலங்கை அரசியல் தலைகீழாக மாறிவிட்டது. எதிர்பார்ப்பது நடப்பதில்லை, எதிர்பாராதது நடக்கவும் வாய்ப்பிருக்கிறது. அரசியல் களத்தில் என்ன நடந்தாலும் வாக்காளர்கள் நிதானமாக இருக்க வேண்டிய தருணம் இது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.